ஆய்வாளர் உறுப்பினர் சட்டத்தில் நீண்ட நாள் கோரிக்கையை நடவடிக்கை எடுக்கும் பொழுது கேட்ட சட்டத்தில் மருத்துவ செவிலியர் மருந்தாளுடன் போன்ற அனைத்து பணியாளர்களுக்கும் இரண்டு மற்றும் நான்கு கட்ட பதவி இருக்கும் நிலையில் ஆய்வு மற்றும் ஒரு கட்ட பதவி மட்டுமே வழங்கப்பட்டு வருகிறது ஆய்வு இரண்டாம் கட்ட பதவி உயர்வு பணியிடமான தலைமை ஆய்வக நுட்ப அலுவலக பணியிடங்களை விரைவாக உருவாக்கி நிரப்பிட கேட்டுக்கொள்கிறோம் காலமுறை ஊதியத்தில் நேரடி நியமன நேரடி நியமனத்தில் நியமிப்பதற்காக மருத்துவ பணியாளர் தேர்வு வாரிய கூட்டம் கடந்த மாதம் வெளியிட்டுள்ள எம்ஆர்பி நோட்டிபிகேஷனில் வெயிட்டேஜ் முறையை ரத்து செய்துவிட்டு மாணவர்களுக்கு

பணியானது மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் அரசு தலைமை மருத்துவமனை மற்றும் மருத்துவமனைகளில் பொது சுகாதார மற்றும் நோய் தடுப்பு துறை ஆகியவைகளில் வந்து ஆய்வு உறுப்பினர் பணியிடங்கள் வந்து இருக்கு இன்னைக்கு அதுல புதிய புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள பதினோரு மருத்துவக் கல்லூரி உட்பட வேலூர் தேனி ஆகிய மருத்துவக் கல்லூரிகளில் காலமுனை ஊதியத்தில் பணியிடங்கள் நிரப்பப்படாமல் தொகுப்பு ஊதியத்தில் நிரப்பப்படுவதாக பணிகள் தொய்வு ஏற்படுது அரசாங்கம் இந்த கவனத்தில் கொண்டு உடனடியாக காலமுனை ஊதியத்தில் பணியாளர்களை நியமிக்க வேண்டும் ஒரு கட்ட பதவி என்ன மாதிரி பதவி அதாவது அனைத்து பணியாளர்களுக்குமே மொத்த அரசாங்கத்தில் உள்ள அரசு பணியாளர் அனைவர்களுக்குமே இது பணிமுப்பு அடிப்படையில் இரண்டு கட்ட அல்லது மூன்று கட்ட பணி பதவி உயர் வழங்கப்படுது உதாரணமாக மருத்துவர்களுக்கு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் அசோசியட் ப்ரொஃபஸர் ப்ரொஃபஸர் ஹெச்ஓடி ஆகிய நான்கு கட்ட பதவி உயர்வு வருது அதே மாதிரி பார்மசிக்கு பார்மசி சீஃப் பார்மசிஸ்ட் எம்எஸ் மெடிக்கல் ஸ்டோர் ஆஃபீஸர் அப்படிங்கிற மூன்று கட்ட பதவி உயர்வு இருக்குது ஆய்வு நிலை ரெண்டுக்கு மட்டும்தான் நிலை ஒண்ணு ஒரே ஒரு பதவி உயர்வு தான் இருக்கு அடுத்த கட்ட பதவி உயர்வா கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷமாக அரசாங்கத்தோட தொடர்ச்சி பேசிக்கிட்டு இருக்கோம் அது தொடர்பாக வழக்கு ஒண்ணு போட்டோம் அரசாங்கம் பரிசீலிக்கணும்னு சொல்லி வழக்கில் உத்தரவு வந்தது சென்னை உயிர்குள்ள பதவி நிலையிலிருந்து இதுவரைக்கும் அதை பத்தி பரிசீலனை பண்ணாம அந்த பணியிடங்கள் உருவாக்கப்படாமலும் இருந்து வருகிறது எனவே எங்களுக்கான இரண்டாம் கட்ட பதவி உயர்வு முற்றிலும் மறுக்கப்பட்டு வருகிறது

உள் மற்றும் புறவையாளர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப உருவாக்கப்பட்டது இப்போ வந்து பேஷண்ட் உள் மற்றும் வெளிநோயாளிகளின் எண்ணிக்கை வந்து அதிகமா உருவாக்கி அதற்கு தகுந்த பணியிடங்கள் உருவாக்கப்படலை கோரிக்கை வைத்திருக்கிறோம் மற்றும் இருபத்தி நாலு மணி நேரமும் இப்போ மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனைகள் வந்து செயல்பட்டுகிட்டு இருக்கு ஆய்வகங்களும் செயல்படுது அதற்கு தகுந்த பணியிடங்களும் உருவாக்கப்படாமல் ஏற்கனவே பணியில் உள்ள பணியாளர்களை வைத்து இருபத்தி நாலு மணி நேரம் இது பயன்படுத்துறதுனால பணியாளர்களுக்கு பனிச்சுமை ஏற்படுது முப்பத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பயிற்சி பெற்ற மாணவர்கள் வந்து கால்முறை ஊதியத்திற்கு காத்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு வந்து நிறைய வாட்டி கோரிக்கை வச்சிருக்கோம் அரசு தொகுப்பு தொகுப்பூதியத்துல வழங்குறதுலயே குறிக்கோளா இருக்காங்க இதை அரசு கருத்தில் கொண்டு உடனடியாக கால்முறை ஊதியத்துல வந்து பணியிடங்கள் நிரப்பப்படணும் அனைத்து கோரிக்கைகள் தொடர்பாக சுகாதாரத்துறை சுகாதாரம் சுகாதார அமைச்சர்களும் உடனடியாக காவல்துறை பூஜ்யத்திலே பணியிடங்கள் உருவாக்கப்பட முடியல அதனால தொகுப்பூதியத்துல வந்து ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரிகளையும் மற்றும் வந்து மருத்துவமனைகளையும் காலமுறை புதியத்திற்கு பதிலாக தொகுப்பூதியத்தை நாங்கள் நியமிக்கிறோம் வருங்காலங்களில் நியமிப்போம் சொல்றாங்க

ராஜி அருகில் வந்து ஒரு உண்ணாவிரதத்தை வந்து நம்ம நடத்தணும் அந்த உண்ணாவிரதத்துக்கு அப்புறமும் அரசு வந்து எந்தவித இதையும் முன்னேற்போடு செய்யவில்லை அதனால அரசுக்கு எதிராக மாணவர்கள் இருவர்களை சேர்ந்து அரசாணைக்கு எதிராக வழக்கு தொடர்ந்து இருக்கிறார்கள் சங்கத்தின் சார்பாகவும் ஒரு வழக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தொடர்ந்து உள்ளது அதன் மூலம் கிடைக்க நல்ல பதில் கிடைக்கவில்லை என்றால் அடுத்த கட்டமாக செயற்குழுவை கூட்டி போராட்டங்கள் தொடர்பாக முடிவெடுக்கணும்